மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் இடம். குரு பகவான் இந்த வீட்டின் அதிபதிங்க. குரு அப்படின்னாலே புத்திரகாரகன், தனகாரகன். அதே போல குரு ஒருத்தவரின் ஜாதகத்துல நல்லா இருக்கும் பொழுது அவங்க செல்வம் செல்வாக்கு ரொம்பவே நல்லா இருப்பாங்க. குருவின் வளம் இருக்கணும். குரு வந்து கேதுவோட இணைஞ்சிருக்கு, குரு ராகுவோட இணைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையறதுல கொஞ்சம் தாமதமாகும். அதே போல ஒரு புத்திர பாக்கியம் இல்லாம கூட போயிடும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை, ஏற்றம் இறக்கம் இருக்கும். ஆனா மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி குரு அப்படிங்கிறதால ஜாதகப்படி குரு நல்லா இருக்காரு அப்படின்னா எப்பயுமே கையில பணம் வச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில பூர்வீக சொத்தை அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது தாய் வழி தந்தை வழி சொத்துக்கள் அவங்க கையில வரும். அது நன்மையை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக எப்பயுமே கையில வந்து ஒரு பணம் இருக்கும். இப்போ மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடுமையான கோபம் இருக்காது. ஆனா ஒரு நேர்மை இருக்கும். ஈகோ இருந்தாலும் விட்டு கொடுத்து போவாங்க. தான் கிட்ட வந்து பழகுறாங்க அப்படின்னா பழகாத வரைக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பழகும் போது தான் தெரியும் இவங்க ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பா பழகிட்டாங்க அப்படின்னா நல்லா பேசுவாங்க. பழகலை அப்படின்னா என்னன்னா என்ன அந்த அளவுக்கு கூட பேச மாட்டாங்க. அப்போ மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஈகோ அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா இவங்க கிட்ட பேசினாதான் உண்மை தெரியும். மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் வந்து கொஞ்சம் கால தாமதமாகும். இவங்க வந்து உபயராசியா இருக்கிறதால திருமணத்துக்கு பிறகு கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் பிரிவுகளும் தனிமையும் ஏற்படுறது. இதுக்கு வந்து நம்ம நிறைய விஷயம் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். இந்த பதிவுல வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் பார்க்கலாம். மீன ராசியை இருக்கக்கூடிய ராசிகள், குறிப்பா மீன ராசியில நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், இல்ல நீங்க வந்து காதலர், நண்பன், கணவன், மனைவியா இருந்தாங்க அப்படின்னா மீனம் வந்து நீர் ராசி அப்படிங்கிறதால நிலம் ராசியை கொண்டவங்களான ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசியா இருக்கவங்க உங்களை சுத்தி இருப்பாங்க. அதே போல மீன ராசிக்கும் சரி, விருச்சிக ராசியும் சரி, கடக ராசியும் சரி உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இப்போ நீங்க வந்து ரிஷப ராசி, மகர ராசி உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணைவரா ஃப்ரெண்டா இருக்காங்க அப்படின்னா அதுதான் கர்மா. அவங்களால உங்களுக்கு மன உளைச்சலும் இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனா அவங்களாலதான் உங்களுக்கு நன்மையும் ஏற்படும். அதை தான் நம்ம சொல்ல வரோம். அதே போல உங்களுக்கு ஆகாத ராசி, குறிப்பா திருமணம் பண்றீங்க அப்படின்னா சம சப்தம ராசியை திருமணம் பண்ணாதீங்க. அதாவது கன்னி ராசியை நீங்க தவிர்க்கணும், அதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் சிம்ம ராசி, துலாம், அதுவும் சஷ்டாங்கமா வரும். அதுவுமே உங்களுக்கு கடுமையான விஷயம்தான். இப்போ வந்து மற்ற ராசிகள்ல நீங்க திருமணம் பொருத்தம் பாக்குறீங்க அப்படின்னா மற்ற ராசியை பார்க்கலாம். ஆனாலும் ஜாதக பொருத்தத்தை பார்க்கணும். இதுதான் உபய ராசிக்கு அதிக பாதிப்பு இல்லாம இருக்கும். ஏன்னா உபய ராசிக்கு தார தோஷமோ கலஸ்தர தோஷமோ அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் போராட்டமாவும் பிரச்சனையோடயும் இருக்கு.
பெரும்பாலும் சொல்றோம். இப்போ இந்த இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கும், ரேவதி நட்சத்திரம் இருக்கும், பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். இந்த உத்திரட்டாதியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைவரை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்கள தான். திருமணம் வந்து பிறகு திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைவரை ரொம்ப நேசிப்பாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கை துணைவர் இவங்களை புரிஞ்சுக்காம பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பா கேது திசை காதல்லாம் கூட ஏற்படும். காதலிச்சு கூட திருமணம் பண்ணுவாங்க. ஆனா காதல் சீக்கிரம் காதல் திருமணமா இருக்கு அப்படின்னா அது கேது திசை வரும்பொழுது அந்த இடத்துல பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிரிந்திருக்கிறது, கருத்து வேறுபாடோட இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாலினத்தவரால பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இதை நீங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பிரில்லியண்டா இருப்பாங்க. பாக்குறதுக்கு ஒரு நல்ல தோற்றப்பொலிவு. இவங்களுக்கு காதல் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சில பேருக்கு லேட்டா கூட திருமணம் ஆகும். காதல் இல்லை அப்படின்னா லேட்டா திருமணம் ஆகும். இவங்களுக்குமே திருமண வாழ்க்கையில பிரச்சனையோடு தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து நல்ல புத்திசாலி, உயர்கல்வி படிப்பாங்க. அதே போல ஒரு நிரந்தரமா யார்கிட்டயும் பகச்சிக்க மாட்டாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கோவம் வந்தா சில நேரம் சண்டை போட்டாலுமே பக்கத்துல இருக்கவங்க இல்ல வாழ்க்கை துணைவர்கிட்ட இல்ல யார்கிட்டயாச்சும் சண்டை போட்டாலுமே திரும்ப வந்து அவங்களோட பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை மறந்துடுவாங்க. அதை வந்து மனசுல வச்சுக்கவே மாட்டாங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் மனசுல மூடி வைக்க மாட்டாங்க. வெளிப்படையா சொல்லிடுவாங்க. ஒரு ரகசியம் சொல்லி சொல்லாத அப்படின்னாலுமே அதை வெளிப்படையா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தோற்றப்பொலிவு, நல்ல புத்திசாலி, உயர்கல்வி படிக்கணும், பெரியாள் ஆகணும், லைஃப்ல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க. குறிப்பா திருமண வாழ்க்கையில இவங்களுக்குமே பிரச்சனை ஏற்படுது. இல்ல குறிப்பா மேரேஜ் வந்து லேட் ஆகுறது, திருமணத்துக்கு பிறகு திருமண வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுலாம் கூட இருக்கும் புரட்டாதி நட்சத்திரத்துல. உத்திரட்டாதி நட்சத்திரத்திலுமே முதல்ல நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். ஏன்னா இங்க புதன் நீசமாகறாரு, அதே போல சுக்கிரன் உச்சமாகறாரு. குறிப்பா பெண்கள், நீங்க வந்து பெண்களா இருந்தீங்க அப்படின்னா ஆண்களால, ஆண்களா இருந்தா பெண்களால பிரச்சனை வரும். அதனால பாதிப்புகள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அது வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும், சக ஊழியர்களா இருந்தாலும், வாழ்க்கை துணைவரா இருந்தாலும் சில கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் வரும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தோற்றம் பொலிவு, மற்றவங்களை வசிக்கக்கூடிய, மற்றவங்களை வந்து கவரக்கூடிய ஒரு தோற்றம் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. இப்போ மீன ராசி, நீங்க வந்து வேலையில கூட ஒரு உயர்கல்வியில போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஆனா திருமண வாழ்க்கையில மட்டும் மீனராசி அன்பர்களுக்கு ஏன் வாழ்க்கையில பிரச்சனை வருது? திருமண வாழ்க்கையில குறிப்பா பாதிக்கப்படுறதுக்கு காரணம் ஏழாம் இடம். ஏழாம் இடமாக இருக்கக்கூடியது உங்களுக்கு புதன். புதன் நீசமாகறாரு, நாலாம் அதிபதியாகவும் புதன் வராரு. அப்போ வாழ்க்கை துணைவரின் உறவுகள், குறிப்பா தாயார், அதாவது உங்களுக்கு மாமியார், நாத்தனார், இவர்கள் வழியில தான் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்டிங் புள்ளியா இருக்கு. அதனாலேயே பிரச்சனைகள் படிப்படியா அதிகமாகி கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான காரணம். அதுக்கெல்லாம் தீர்வுகள் பார்த்தீங்கன்னா உங்க ஜாதக அடிப்படையில தாங்க இருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் படித்தவராய் இருப்பாரு, நல்ல புத்திசாலி, பார்ப்பதற்கு நல்ல ஒரு தோற்றப்பொலிவு, அதே போல இன்னசென்ட்டா இருப்பாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களை போலவே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க, தந்திரவாதியா இருப்பாங்க. எதையுமே வந்து எளிதில் நம்பவே மாட்டாங்க. ஆய்ந்து ஆராய்ந்து அப்புறமா தான் நம்புவாங்க. அப்போ வாழ்க்கை துணைவர் கொஞ்சம் சந்தேக கண்ணோட பார்க்கக்கூடியவங்களா வந்துருவாங்க. அதனால வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மீன ராசியில பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரால ஆதாயங்கள் இருக்கு. இருந்தாலும் சில கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் இருக்கு. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொசசிவா இருக்க மாட்டாங்க. வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் கணவன் மேல பொசசிவா இருக்க மாட்டாங்க. ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும், கோபம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ஒரு குழப்பங்களும் அவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா கன்னி ராசியவே நீங்க திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமா இருக்கும். வேற ராசியை திருமணம் பண்ணா கூட தெரியாது. அதனாலதான் சமசப்தம ராசியை திருமணம் பண்ண வேணாம்னு சொல்றது. அதனால குழப்பத்தால தாயாரால் தான் ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. உங்க மேல பாசம் வைக்கிறத விட தாயார் மேல பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க. தாயை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. அதுவே மீன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால பிரியக்கூடிய சூழ்நிலை வந்துடும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது, எல்லாருக்கும் வருதுன்னு சொல்லல. சில பேர் குறிப்பா யாருக்கெல்லாம் ஜாதகத்துல பிரச்சனைகள், தோஷங்கள், கலஸ்தர தோஷங்கள், தார தோஷங்கள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டு பிரிவுகளை ஏற்படுத்துது. அதுதான் இப்போ வந்து மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சில பேர் நல்லா இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு சொத்து சுகம் சேர்க்கக்கூடியவங்க, அதுலயும் முதல் குழந்தை பெண்ணாக பிறந்திருந்து அப்படின்னா வாழ்க்கையில ஒரு வெல் செட்டில்டு ஆகக்கூடியவங்களா இருப்பாங்க. சில பேர் வந்து தோஷம் இருக்கக்கூடியவங்க தான் பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மீன ராசிக்கு பொதுவா சில பேருக்கு இருதாரம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா திருமணத்துக்கு மீறிய ரிலேஷன்ஷிப் வர வாய்ப்பு இருக்கு. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறதால சில முக்கியமான விஷயத்தை எல்லார் மேலேயுமே திணிச்சுட்டு அவங்க கிட்டயும் அதை எதிர்பார்க்கறதால ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருக்கும். குறிப்பா வேலை செய்யற இடத்துல கூட மேலதிகாரிகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கும். உறவுகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு முரண்பாடு இருக்கும். குறிப்பா வாழ்க்கை துணைவரின் உறவினர்கள் கூட இவங்க ஒன்றி போகவே மாட்டாங்க. மேலும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீர் ராசியா இருக்கிறதால கடல் கடந்து சென்று வேலை பார்க்கக்கூடியவங்களாகவும் இல்ல ஊர் விட்டு வெளியூர் போயிட்டு வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சிக்கனவாதிகள், பணத்தை அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க, சிக்கனமா இருப்பாங்க. ஈஸியா யாரையும் நம்பிட மாட்டாங்க. ஆனா நம்பிட்டா உயிரையே கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படி நம்பி நம்பிதான் கடைசியா ஒரு பர்சனை நம்புறாங்க பாத்தீங்களா, அந்த பர்சன் வந்து இவரை ஏமாத்திடுவாங்க. ஸோ பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, கடனா கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து பணத்தை திரும்பி வாங்குறதுல போராட்டமும் பிரச்சனையும் இருக்கும். இதுதான் கர்மா, மீனராசியின் கர்மா. மற்றபடி பொருளாதார ரீதியாக எப்பயுமே நல்லா இருப்பாங்க, கீழே போக மாட்டாங்க, வேலைக்கு போவாங்க. ஆனா திருமண வாழ்க்கைன்னு வரும்பொழுது குறிப்பா அவங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணைவரை மறுபக்கம் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, கருத்து வேறுபாடோடையே வாக்குவாதம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றபடி பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னா வாழ்க்கை துணைவரால ஒரு ஆதாயங்கள் இருக்கும், பார்ப்பதற்கு தோற்றப்பொலிவு இருக்கும், புத்திசாலி. இவங்க குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். சுத்த ஜாதகமா இருக்கு, சமசப்தம ராசி திருமணம் பண்ணல அப்படின்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இவங்களுக்கு கர்மா இருக்கு, இதுக்கு என்னதான் செய்யறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை அனுபவிச்சுதான் கடந்தாகணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இறை வழிபாட்டால குறைக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து செல்லக்கூடிய இடம் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம். குருவின் ஸ்தலம், குருவின் வீழ்ச்சி அதிகமா இருக்கக்கூடிய இடம் திருச்செந்தூர். அங்க போயிட்டு கடல்ல நீராடிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் பிரியல, ஒரே வீட்டுல இருந்து மனஸ்தாபத்தோடு இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்னாவே சேருங்க, கோவிலுக்கு போங்க, கடல்ல குளிங்க, நாழிக்கிணறுல குளிச்சுட்டு முருகப்பெருமானை நீங்க வந்து வணங்கிட்டு வரும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்ந்துடும். இல்லை அப்படின்னா நீங்க அன்னைக்கு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாளும் நீங்க முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க கிளம்பி வாங்க. மன நிம்மதியோட முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எப்பெல்லாம் மனக்குழப்பமும் பிரச்சனையும் உங்க குடும்பத்துல அதிகமா இருக்கோ அப்பெல்லாம் நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. நீங்க 3 நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரமா இருந்தாலுமே நீங்க போகலாம். பிரிந்து விட்டவங்க ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேணும்னாலும் இங்க போயிட்டு வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.